அது இல்லாமல் இந்த கோவிலில் தனியாக ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவன் சிவனுடைய லிங்கங்கள் எல்லா கோவில்லையும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து சிவனுடைய ஐந்து முகங்களினுடைய பேரில் லிங்கங்கள் இருக்கு. சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், ஈசான்யம், சதாசிவம் சொல்லிட்டு சிவனுடைய ஐந்து முகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஐந்து முகங்களை வந்து பேஸ் பண்ண மாதிரி வந்து லிங்கங்கள் வந்து இருக்கு. ஸோ அதையும் பார்த்தோம். உள்ளுக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள வந்து ஃபோன் வந்து உள்ளுக்குள்ள செல்ஃபோன் அலௌடு கிடையாது. அதனால நம்ம வெளி பிரகாரத்துலேருந்து எடுக்கணும். அங்கே போர்டு இருக்கு பாருங்க, திரு ஞீலிவனேஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு இருக்கு. மிருத்யுஞ்சயர் அதிகார வல்லவர் சந்நிதி அப்படின்னு இருக்கு. சந்நிதிக்குள்ள நம்ம போக முடியாது, நான் வெளியில இருந்து மட்டும் காட்டுறேன்.